ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புறநானூறு நம்மளுடைய சிலபஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் தான் புறநானூறு. இது வந்து பழைய புத்தகத்துலேயும் இருக்குது, புது புத்தகத்துலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடியது எந்தெந்த ஸ்டாண்டர்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு where to study இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். புறநானூறு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஔவையார் எழுதிய பாடல் ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாக ஒன்றோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புறநானூறு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பள்ளி புத்தகத்தில் பழைய புத்தகம் புது புத்தகம் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா கொஸ்டின்ஸ் எங்கேருந்து கேட்டாலும் நம்ம புறநானூறுலேருந்து கேட்கும்பொழுது நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதனால தான் இந்த where to study நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 6th 7th என்னென்ன ஸ்டாண்டர்ட் சொல்கிறேனோ அதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த பாடல் ஔவையார் எழுதியிருப்பாங்க. நாடாக ஒன்று அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடல், மிகவும் முக்கியமான பாடல் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் பழைய புத்தகத்தில் மோசிக்கீரனாரோட ஒரு பாடல் இருக்கும். மோசிக்கீரனார் எழுதிய நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலும் நம்ம முக்கியமாக வந்து படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 6th Avvaiyar எழுதின பாடல் இருக்கும், 7th ஸ்டாண்டர்டில் மோசிக்கீரனாரோட பாடல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 9th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரனார் எழுதிய பாடல் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 9 நாழி உடுப்பவை இரண்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாடல் வந்து மிகவும் முக்கியமானது. ஏன்னா நிறைய முறை வந்து இந்த 9 நாழி உடுப்பவை இரண்டே இந்த பாடலடி எந்த நூலில் வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை கேட்டிருக்காங்க. ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் கண்ணகனார் எழுதிய பாடல் பொன்னும் துகிரும் முத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கக்கூடிய பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 11th ஸ்டாண்டர்டில் பரணர் எழுதிய பாடல் வந்து அருகுல துகுத்து அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் வந்து நீங்கள் படிச்சுக்கணும். என்ன பாடலை ஒரு தடவை படிச்சுட்டு பரணர் பற்றி என்னென்ன செய்தி குறிப்புகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சுக்கணும். அடுத்தது 12th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா நரி வெறுவு தலையார் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியர் எழுதிய பல்சான்றீரே பல்சான்றீரே அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு புறநானூரை பொறுத்த வரைக்கும் பழைய புத்தகத்தில் 6th 7th 9th அதுக்கப்புறம் 10th 11th 12th இந்த ஸ்டாண்டர்டில் எல்லாத்துலேயுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 8th மட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே உங்களுக்கு புறநானூறு கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓல்டு புக்கில் நீங்கள் எந்தெந்த பாடலெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நியூ புக்கில் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.